நான் என்னுடைய சாட்சி நேரடி சாட்சி, நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து எப்படி நான் நான் பண்ணியிருக்கேன். அவர் ஊமச்சிகுளத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது மைக்காரனை கூப்பிட்டு கேட்கவே இல்லை. அப்போ இப்போ இப்போ ஒரு நண்பர் சொன்னார், முடக்கத்தான் பாண்டி என் கூட தான் இருப்பான். நான் வந்து சொன்னேன், இங்கே பாரு சீக்கிரம் நிறுத்த சொல்லு, மேலேருந்து கேட்குறாங்க, இவர் ரொம்ப வேகமாக பேசிகிட்டு இருக்காரு, நிப்பாட்ட சொல்லு. நான் கொஞ்சம் நேரம் பேச்சு கேட்குறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அப்புறம் எல்லோரும் கேட்குறாங்க, இன்னுமா முடியலை, இன்னுமா முடியலை, இன்னுமா கூட்டம் போகலை. அப்புறம் மைக் ஆஃப் பண்ணோம், அவனை கூப்பிட்டு மிரட்டினோம். அப்புறம் அடுத்த நாள் அந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் பண்ணுவோம். காவல்துறையினருக்கு வந்து அது கடமைன்னு பண்ணும்போது அதெல்லாம் பண்ண தான் செய்வோம். அதை எதிர்கொண்டவர் அவர். கிட்டத்தட்ட என்ன ரிலேட் பண்ணுறதுன்னா, எனக்கு தொண்ணூத்தொம்பதில் நான் என்ன கஷ்டப்பட்டனோ அப்போ எனக்கு இதே மாதிரி ஒரு தண்டனை வர பார்த்துச்சு. அவரும் அப்போ சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கார். அதனால் எனக்கு அதுக்கப்புறம் அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. திருப்பி நான் சென்னை வரும்போது அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து உங்களை எல்லாம் எப்படி அவர் சேர்த்தது வந்து எப்படி இத்தனை பேர் ஒரு இடத்தில் சேர்ந்தீங்க அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே வியப்பாக இருக்கும். எல்லா அரசியலும் பேசினாங்க. டெல்லி உற்று கவனிக்கிறது, தமிழகம் உற்று கவனிக்கிறது, உலகமே உற்று கவனிக்கும். ஏன்னா இத்தனை இத்தனை வீறு கொண்ட இளைஞர்களை அல்லது நடுத்தர வயதினரை ஒரு இடத்துல சேர்க்கிறதுங்கிறது யாராலும் இன்று முடியாது. இது அவருக்கு எதுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு கேட்டால், அவர்கிட்டயே நான் ஒன்று சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தேன். இப்போ போ நான் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அங்கே ஒரு பானை சின்னம் வரைஞ்சிருந்துச்சு, புத்தர் சிலை இருந்துச்சு, ஒரு அம்பேத்கர் சிலை இருந்தது, தொல் திருமாவளவன் அவர்களுடைய பேர் இருந்துச்சு. என் கூட வந்த தம்பியுமே வந்து அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான். அவர்கிட்ட நான் கேட்டேன், எப்படிப்பா உங்களுக்கு இவ்வளோலாம் இந்த குக்கிராமம் வரைக்கும் உள்ளே வர முடியுது, எப்படி இந்த அரசியலை முன்னெடுக்கிறீர்கள், எப்படி தோழர் இதை எடுத்துக்கொண்டு இத்தனை இடங்களுக்கு வந்திருக்காரு? அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த எங்கே அந்த மக்கள் குடியிருக்கிறார்களோ அது பக்கத்தில் இருக்கிற இடம் விலை போகவில்லை. ரியல் எஸ்டேட் பண்ணுற தம்பிக்கு இன்னும் அந்த பட்டியல் சாதியினர் இருக்கின்ற இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், முன்னாடி இருக்கிற இடம் ஏக்கர் மூணு கோடி போனால் இது ஒரு ஒரு கோடி போகும். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. மண்ணில் கூட சாதி பார்க்கிறார்கள், இடத்துல கூட சாதி பார்க்குறாங்க. மக்களை வந்து சரிக்கு சமமாக பார்க்கக்கூடிய பார்வை இல்லாமல் இந்த கல்வி இருந்தென்ன, இந்த நாடு வாழ்ந்தென்ன, மடிந்தென்ன? ஏன்னா எப்படி இப்படி பண்ண முடியும்? குழந்தைகளுக்கு என்ன சொல்லி தருவாங்க பிறந்த உடனே? எனக்கு எங்கள் வீட்டிலலாம் சாதி வந்து நாங்கள் காலேஜ் வர வரைக்கும் எங்களுக்கு தெரியாது, ஏன்னா சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு நாங்கள் அந்த சாதி இந்த சாதி என்று சொல்லித்தராங்கன்னா எப்படி சொல்லித்தருகிறார்கள்? இதை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு சமீபத்தில் அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு காணொலி பார்த்தேன். பார்லிமெண்டில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸி வேற, வெளியில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸி வேற அப்படின்னு அவர் தெளிவாக ஒரு இன்டர்வியூ கொடுக்குறார். எதுக்கு கொடுக்குறாருன்னா, இந்த சாதி என்ற அந்த அடுக்கு ஒழியாத வரை டெமோக்ரஸிங்கிற வார்த்தைக்கே மீனிங் இல்லை. எத்தனை தேர்தல்கள் வந்தால் என்ன, எத்தனை பாராளுமன்றத்தில் கூடினால் என்ன, அதுக்கு அர்த்தமே இல்லை. அப்போ சாதி ஒழிப்பை முன்னெடுப்பதற்கு என்ன செய்கிறீர்கள்? எத்தனை இடங்களில் ப்ரிவென்டிவாக நீங்கள் போய் பேசுகிறீங்க? காதல் அது சம்மந்தப்பட்ட மற்ற விஷயங்கள் எல்லாம் யார் யாரை காதலிச்சாலும் பிரச்சனை வருங்க. நான் கூட காதல் திருமணம் தான் பண்ணேன், அதெல்லாம் பிரச்சனை வரும். ஆனால் எப்போ சொல்லித்தர போகிறோம்? ஒரு உயிருக்கு தீங்கு இழைக்காத ஒரு ஒரு உறவை இன்னும் கூட கட்டமைக்க முடியாத இளைஞர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் இருபத்தோராவது நூற்றாண்டுக்கு எப்படி போயிட்டீங்க? எங்கே இருக்கீங்க? இதை ஏன் பேசுறதுக்கு எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னா அதற்கான காரணங்கள் வேறு. இதை நீங்கள் கண்டிப்பாக எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் சில விஷயங்களை பேசும்போது எனக்கு தோணுது, நான் அந்த பெரியாரை பற்றி ஒரு காணொலி பார்த்தேன். இப்போ யாரோ கவிதை அழகாக வாசித்தாங்க, யாரோ ஒருத்தவங்க பேசுனதை பற்றி சொன்னாங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவன் அப்படி அவன் இப்படி, அவன் எழுபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணான், நாகம்மையாரை கூட்டிகிட்டு போய் விபச்சாரிகளோட கூத்தடிக்கிற இடத்துக்கு சாப்பாடு கொண்டு வர சொன்னான். உண்மையான பெரியார் வரலாறு, நாகம்மை பெரியாருக்கு சரியான தோழராக இருந்திருக்கிறார், சரியான தோழராக இருந்திருக்கிறார். கணவன் சொல்படி கேட்டு பதிவிரதா பத்தினியாக அவர் நடிக்கல, ஆனால் கணவனுக்கு சகலத்திலும் கை கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வாழ்ந்திருக்கிறாள் என்பதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, மேடை போட்டு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. படிச்சு பாருங்க, தந்தை பெரியார் பற்றி ஒரு சின்ன புஸ்தகம், இந்த நாட்டுக்கு உழைத்த நல்லவர்கள்னு ஒரு சீரீஸ் இருக்கு. பெரியாரையும் நாகம்மையும் பற்றி நீங்கள் அதில் படிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு துணை நமக்கு வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். யாராவது வைக்கம், எனக்கு இன்டர்வியூவில் கேட்ட கேள்வி வைக்கத்தை பற்றி கேட்டாங்க. வைக்கம் வீரர் என்று அவர் பெயர் வாங்கிய அந்த போராட்டத்தில் தோழர் நாகம்மையின் பங்கை பற்றி எத்தனை மேடைகளில் பேசியிருக்கிறது இந்த தமிழ்நாடு? எழுபத்தி ரெண்டு வயசுல அவர் கல்யாணம் பண்ணாங்கன்னா, நூற்றி ரெண்டு வயசுல அவர் கல்யாணம் பண்ணாங்கன்னா உங்களுக்கு என்னங்க? உங்கள் வீட்டு பெண்ணை கையை பிடிச்சிருக்காத வரைக்கும் உங்களுக்கு என்ன? பெண்களை இன்னும் எத்தனை காலத்துக்கு உங்களது உடைமையாக பார்ப்பீர்கள்? அவர் திருமணம் செய்து கொண்டார், அவர் இழுத்து கொண்டார், போய் கொண்டார், வந்து கொண்டார்னா ஏன் எங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? எங்களுக்கு பிடித்த துணையை தேர்வு தேர்ந்தெடுப்பதற்கு எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் என்ன எங்களை பண்ணுறது, நீங்கள் என்ன எங்களை வேணாங்கிறது, நீங்கள் என்ன எங்களை உட்காருங்கிறது என்று கேட்பதற்குரிய துணிவை, தன்னம்பிக்கையை இந்த கல்வி பெண்களுக்கு தரவில்லை. நான் முதல்ல சொன்னது மாதிரி பிழைக்க கற்றுக் கொடுத்திருக்கிறது. நீங்கள் ஐடியில் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினாலும் உங்களுக்கு நீங்கள் யாருங்கிற உரிமையை உங்களுக்கு கற்றுத்தரவில்லை. உங்கள் விட உடல் மீதான உரிமையை உங்களுக்கு கற்றுத்தரவில்லை. உங்கள் உடலின் மீது உங்களுக்கு இருக்கிற உரிமை வந்து நீங்கள் நினைச்சா தான் ஏதோ செய்ய முடியுங்கிற மாதிரி நீங்களே நினைக்கிறது இல்லை. உங்களுடைய அழகைத்தான் முன்னிறுத்துகிறீர்கள், அறிவை முன்னிறுத்துவதில்லை. அப்போ எழுச்சி தமிழர் மாதிரி யாராவது ஒரு எழுச்சி தலைவி வரணும் போல இருக்கு இல்லை, அவர் தான் அதை முன்னெடுக்க வேண்டும். அதுக்காக வேணால் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவர் ஒரு ஒரு துணை இருந்திருந்தால் அவங்க அதை பேசிட்டு போயிருப்பாங்களா இருக்கும். இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் ஒன்று சொல்வேன், அரசியல் வெறும் வாக்கு அரசியல் அல்ல. ஒரு மீட்டிங்கில் அவர் சொல்கிறார், எனக்கு வேணும்னா வைப்பேன், இல்லைன்னா ஓட்டு அரசியலை கலைச்சி விட்டு போயிடுறேங்கிறார். பெரியாரின் மிக தீவிரமான தொண்டன், தேர்தல் பாதை திருடர் பாதை என்று சொன்னவர் பெரியார். கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத யாருக்கும் வரக்கூடிய ஒரு அதிகபட்ச உச்சபட்ச கோபம் அது அது அவருக்கு வந்திருக்கிறது. இப்போதான் நான் இவரை பற்றி ஒரு ரிசர்ச்சே பண்ணுறேன். தோழர் திருமா அவர்களை பற்றி, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றி இப்போதான் நான் வந்து நிறைய பார்க்குறேன், நிறைய படிக்கிறேன் கடந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக. ரெண்டாவது, வன்னியரசோட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். ஆணவ கொலையை பற்றி நான் பேச போகிறதில்லை, அந்த சட்டத்தை பற்றி நான் பேச போவதில்லை, அதெல்லாம் பேசுவதற்கான தகுதியான நபர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. நான் என்ன பேச போகிறேன்னா, குற்றப்பரம்பரை சட்டம். இந்த குற்றப்பரம்பரை சட்டம் குற்ற பரம்பரை சட்டத்தை பற்றி பேச போகிறேன். எனக்கே தெரியாது இந்த குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறத பற்றி. ஒரு மூணு நாளாக நான் தீவிரமாக பார்த்தேன். இதுவரை எனக்கு தெரியாது. தோழர் நிவேதிதா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிவேதிதா லூயிஸ். நான் நிவேதிதாட்ட கேட்டேன், இது எப்போ வந்தது, எதனால் வந்தது, எல்லாரும் இதை பற்றி நிறைய சோஷியல் மீடியாவில் எழுதுறீங்க, விளக்கமாக ஒரு பதிவு யாருமே போட மாட்டேங்கிறீங்க, மனசுக்கு வந்ததெல்லாம் பேசுகிறீங்க, பேரலல் பேரலல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறீங்க. உங்கள் கோபங்கள் நியாயமானதாக இருந்தாலும் போலீஸ் விசாரணைக்கு வரும்போது அங்கே தான் நான் தோழர் திருமாவளவனை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். உணர்ச்சி வசப்படவே இல்லை. அந்த பேட்டி அவர் கொடுக்குறாரு, நீங்கள் திருப்பி ஒரு தடவை போ போட்டு பாருங்க. அவர் கொஞ்ச நான் பார்த்த பழைய திருமாவளவன் இல்லை அவர். அத்தனை பக்குவம், அத்தனை அறிவு, அத்தனை கண்டென்ட், அத்தனை அருமையான ஒரு வெளிப்பாடு, யாரையும் பாதிக்காத அளவு ஒரு பேச்சு. இதைத்தானே தமிழகம் எதிர்பார்க்கிறது. உடனே உடனே வந்து வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்துன்னு யாரும் எதிர்பார்க்கலையே. அப்போதான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை பற்றி நான் பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் சமூக செயற்பாட்டாளர்களோடு கொஞ்சம் தொடர்பு உண்டு. அப்போ நான் அவங்க கிட்ட கேட்டேன், எல்லாம் வேக வேகமாக எழுதுறீங்க, எல்லாரும் தென் மாவட்டங்களை பற்றி இவ்வளோ கோபமாக எழுதுறீங்க, இந்த குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதும், இதை யார் ரிப்பீல் பண்ணா அப்படிங்கிறத பற்றியும் ஏன் விளக்கமான பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் இல்லை? நம்ம சமூக வலைத்தளங்களை திருப்பி பாருங்கள். நம்ம சினிமாவில் ஒதுக்கி விட்டது, ஓடி போனது, முறையே இல்லாதது, அவன் இவன் எல்லாரையும் பேசக்கூடியதுடைய பேட்டிகளும் ஆபாச நடனங்களும் ஆபாச செய்கைகளும் சில திரைப்படங்களின் மலினமான காட்சிகளையும் மாறி மாறி பார்க்கின்ற ஒரு இளைஞன் எப்படி நல்ல வழிக்கு போக முடியும்? ஏன் நல்ல விஷயங்களை பேசுறதுக்கு ஏன் தெரியலை? ஏன் நம்ம சொல்லிக் கொடுக்கல? ஏன் இதுக்கு ஒரு சென்சார் இல்லை? இளைஞர்களை வழிப்படுத்துவதற்கு அன்று ஒரு பேரறிஞர் அண்ணா இருந்தார்.
முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்தார். இன்று தோழர் thirumavalavan அவர்கள், நான் மேடைக்காக நான் பேசுகிறேங்க, அதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். நான் பொதுவாக யாருக்கும் பயந்து பேச மாட்டேன். உண்மையிலேயே இவர் வந்து அவர் அந்த இடத்த நான் வந்து அந்த சைக்கின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்தோட சைக்கின்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா யாருக்குமே அவர் மேலே கோபம் வராது. நீங்கள் சொன்ன அந்த ஆதிக்க சாதியினருக்கு கூட அவர் மீது கோபம் வராது. அப்படி ஒரு அழகான நியாயத்தை எடுத்து பேசுகிறார். அப்போ இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை பார்க்கும்போது நிச்சயமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பங்கீட்டை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து பேசுகிறார், மறுபடியும் இவங்க மேலெல்லாம் குற்ற பரம்பரை சட்டத்தை போடணும் அப்படின்னு பேசுகிறார். சும்மா இருந்த சங்கம் ஊதி கெடுத்தது மாதிரி திருப்பி அது ஒரு விவாதம் மேடையாகுது. அப்போ இதை பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டம் என்னன்னே தெரியாமல் எப்படிங்க அதை திருப்பி கொண்டு வந்து இன்னொருத்தருக்கு கொடுப்பீங்க நீங்கள்? ஒரு சட்டசபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் டாக்டர் சுப்பராயன் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை ஒரு சட்டமாக ஆக்கி முத்துராமலிங்க தேவர் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து போராட்டங்கள் நடத்தினது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்காக, ஒரு குறிப்பிட்ட சாதியினரை வந்து அந்த அந்த பர்வியூலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்காக, எல்லாரையும் நீங்கள் கிரிமினல்ஸை பார்க்காதீங்கிறதுக்காக பண்ணுறாரு. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை. அவர் சார்ந்த சாதியை சேர்ந்து அவர் பண்ணுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து ரிப்பீல் பண்ணுறதுக்காக மத்திய அரசில் அவர் ஒரு சட்டம் இயற்றுறார். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் அம்பேத்கர் என்பவர் ஒரு சாதி தலைவர் இல்லை? அது தெரியுமா எல்லாருக்கும்? தலைவர்களுக்கு சாதி இல்லை. அப்படி யோசிக்கிற ஒன்று ரெண்டு மைண்டையும் கொண்டு போய் நம்ம ஒரு சாதிங்கிற ஒரு சின்ன அடையாளத்துக்குள்ளே வச்சுட்டோம்னா, அம்பேத்கரை பார்த்த உடனே எல்லாருக்கும் அம்பேத்கருக்கு சிலை போட்டு இது கம்பி வலை போட்டு வச்சுருப்போம் சவுத்தில் அம்பேத்கர் சிலைக்கெல்லாம். நான் அம்பையில் வேலை செய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை சிலைக்கு இன்றைக்கி கம்பி வலை போட்டோம், எத்தனை சிலைக்கு இன்றைக்கி என்னங்க ஒரு சட்ட மாமேதை. இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து எனக்கு அவ்வளோ தெரியாது, உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியாது. பரீட்சைக்காக சில விஷயங்களை படித்து எழுதிவிட்டு சில அமெண்ட்மெண்ட்ஸை படித்து எழுதிட்டு வர்ற அளவு தான், ஒரு டிடி பாஸ் படித்து எழுதுகிற அளவு தான் எங்களுக்கு சட்டம் தெரியும். அந்த பாபா பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஒரு மேதை, சட்ட மேதை. அந்த அளவுக்கு ஒரு அறிவு இருக்கக்கூடிய இன்னொரு மனிதர் இந்த உலகத்தில் இல்லைங்க. இதை எத்தனை மேடைகளில் நாம் பேச போகிறோம்? எத்தனை நாளைக்கு அவர் சொந்த சாதிக்கு நீங்கள் கொண்டாடப் போகிறீர்கள்? அங்கிருந்து தான் நான் வந்தேன். அம்பேத்கர் கூட அவர் வருத்தத்தை பதிவு செய்கிறார். சில மறுப்புகளின் மூலம் நான் வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்கிறாரு. சில ஆங்கில சேனல்ஸ்க்கு பேட்டி கொடுக்கும்போது இல்லை, இந்த சாதி அடுக்குகள் மாறணும்னு சொல்கிறாரு, வருத்தப்படுறாரு, மதம் மாறுறாரு, சில பேரை மதம் மாற்றுகிறார். அவருக்கு தெரிந்த அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்ப்புகளையும் அழகாக பதிவு செய்து கொண்டே வருகிறார். பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் தொல் திருமாவளவன்.
ஏன்னா இதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தலைவர் இந்த பட்டியலின மக்களிடையே இல்லை. அவர் எழுதினார், யாரும் பேனா பறித்து போட்டிருக்க மாட்டாங்க, பேனா ஒடிச்சு போட்டிருக்க மாட்டாங்க, அவருடைய இன்டர்வியூ கெடுத்திருக்க மாட்டாங்க. இவர் களத்தில் இறங்கினார், உங்களை எல்லாம் சந்தித்தார், உங்களது பிரச்சனைகளை இன்று வரை தீர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ஏசி ரூமில் உட்கார்ந்து பேசலை. அதற்காக நான் அம்பேத்கரை குறைத்து மதிப்பிடவில்லை. யாரோ ஒரு தம்பி அழகாக ஒரு கவிதை எழுதினார். அவரே இருந்தாலே ஒரு விடுதலை சிறுத்தைகள் வந்து என்னவா இருப்பார்? நீங்கள் செயல் ஆயிருப்பார், சொல்ல முடியாது. ஏன்னா களப்போராளிகள் என்பது வேறு, வீரம் என்பது வேறு, மக்களை நேருக்கு நேர் சந்திப்பது என்பது வேறு. அத்தனை என்ன சொல்றது, கெட்ட வார்த்தைகளையும் மலத்தையும் சாணியையும் அவமானங்களையும் சகித்து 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 மறுபடியும் இன்னொரு மேடை, மறுபடியும் இன்னொரு களம், மறுபடியும் இன்னொரு அப்படின்னு போகிறது வந்து சாதாரண மனிதர்களால் முடியாது. இது தெரிஞ்சால் அவரை ஏன் நீங்கள் கல்யாணம் பண்ணலன்னு கேட்க மாட்டீங்க. அந்த அம்மா விடுமா, ஏங்க பத்து மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரலையா, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு வரலையா, பிள்ளைங்க ஃபீஸ் கட்டலையா, இப்படியே சுற்றிட்டு இருந்தீங்கன்னா எப்போ இதெல்லாம் சொல்வோமா மாட்டோமா? பெண்கள் நாங்களே காவல்துறையில் இருப்பவர்களே ஹஸ்பண்டை அப்படி தள்ளி வச்சுருவோம். அவருக்கு போய் டெய்லி காஃபி போட்டு கொடுக்க முடியாது, அவரோட டெய்லி ஊர் சுற்ற முடியாது. Twenty four bar seven three sixty five days வேலையில் வந்து கணவனோடு கொஞ்சுவதற்கு குழவுவதற்குலாம் நேரம் கிடையாது. எங்களுக்கே சம்பளத்திற்கு வேலை செய்கிற எங்களுக்கே நேரம் கிடையாதுன்னா ஒரு உயர்ந்த குறிக்கோளை எடுத்துக்கொண்டு அதை நோக்கி செல்கிற ஒரு மனிதனுக்கு எப்படி நேரம் இருக்கும்? அதுதான் தியாகம். தன்னுடைய வாழ்க்கையை திருக்குறள் அழகாக சொல்றார் வள்ளுவர், தன்னுடைய சுகத்தை விரும்பாமல் தான் சார்ந்திருக்கிற மக்களுடைய சுகத்தை விரும்புபவன் அந்த மக்களெல்லாம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு தூணை போன்றவன். அப்படி ஒரு தூணுக்குத்தான் என்று பிறந்த நாள். நீங்கள் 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 வழி பின்னாடி ஃபாலோ பண்ணக்கூடிய தலைவர் யார் என்பதை முழுதாக உள்வாங்க வேண்டும் என்பது அதுதான் என்னுடைய ஆசையாக இன்னைக்கு இருந்தது. எத்தனை பேருக்கு thirumavalavan சாரை வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகளின் கட்சி தலைவர், ஒரு எம்பி. இன்னொரு விஷயம் பாருங்க, தெருக்குள்ளேயே பஞ்சாயத்துக்குள்ளேயே பேச விடாமல் வைத்திருந்த ஒரு ஒரு சாதியை, பட்டியலின மக்களை சட்டசபையில் சென்று பேசியிருக்கார். பாராளுமன்றத்தில் மூணு முறை, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, மூணு முறை செல்கிறார். எந்த கொள்கையிலும் சமரசம் செய்து கொள்ளாமல், இது ரொம்ப முக்கியம். அரசியல்னு வந்துட்டாலே சமரசங்கள் தவிர்க்க முடியாது. அவர் அதை தவிர அதை பண்ணிக்கிறார். ஆனால் இன்று அவரது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கிறது, சட்டசபையில் ஒலிக்கிறது. இது போன்ற குரல்களை அவர் இன்னும் அதிகமாக சட்டசபைக்கு அனுப்புவார், பாராளுமன்றத்திற்கு அனுப்புவார்.
அதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, இந்த கூட்டம் இப்படியே சிறுத்தை கூட்டமாக அந்த அவருடைய பின்னால் நீங்கள் வழிவகுத்து நடந்து சென்றீர்கள் என்று சொன்னால் அது ரொம்ப தூரத்தில் இல்லை. அவர் தொடக்கூடிய உயரமும் ரொம்ப தூரத்தில் இல்லை, நீங்கள் பார்க்கக்கூடிய உயரமும் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஒரு சமத்துவ சமுதாயம் என்பது மலரக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. கடைசியாக ஒன்றே ஒன்று, அவர் அவர் கையில் கத்தி இல்லை. அம்பேத்கர் கையில் இருந்தது என்ன? சாட்டா புத்தகம். இவர் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா? கல்வி. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு தான் உலகத்தை காக்கக்கூடிய கருவி. ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்த ஒரு மனுஷன் ஒரு காலேஜ் படித்து ஒரு பிஜி பண்ணி ஒரு லா பண்ணி முழு மனிதன் ஆகிட்டார் அப்போவே. அதை தொடர்ந்து ஒரு டாக்டரேட் பண்ணுறார். அந்த அவருடைய சமகால தமிழ் நான் மீனாட்சிபுரத்தில் நடக்கக்கூடிய அந்த கலவரங்கள் எல்லாம் நாங்கள் நான் இருந்திருக்கேன், நேரடியாக பார்த்துருக்கேன்னு வைங்க. அதை பற்றி அவர் ஆய்வு செய்கிறார், அதை பற்றி அவர் முனைவர் பட்டம் பெறுகிறார். ஓசிக்கு வாங்கி பின்னாடி போட்டுக்கிட்ட பட்டம் இல்லை அது. அவரை நீங்கள் தவறாமல் எந்த மேடையிலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் தொல் திருமாவளவன் என்று சொன்னால் அதுதான் அவருடைய படிப்புக்கு நீங்கள் கொடுக்கிற ஒரு ஒரு மரியாதையாக இருக்கும். நீங்களும் உங்கள் பெயருக்கு பின்னால் அந்த பட்டங்களை எல்லாம் போட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எம்பவர் ஆயிருவீங்க. நான் மறுபடியும் சொன்னது மாதிரி அறிவு அற்றம் காக்கும் கருவி. அற்றம்னா உலகம், உலகத்தை காக்கக்கூடிய கருவி. கத்தி இல்லை, பழம்பெருமை பேசுகின்ற சில சாதி பெருமைகள் இல்லை. இது வந்து உண்மையிலேயே நம்முடைய அறிவை வளர்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் பத்து பத்து மனிதர்களுக்கு சமம் என்று சொல்லி இன்று ஒரு மனிதனாக தனி மனிதனாக ஒரு கட்சி நடத்துவது என்பது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்தீங்கன்னா தெரியும். மரியாதை குறையாமல் நடத்தி கொண்டு செல்கிறார். அவரை பற்றி பேசுகிற யாராவது அவன் கிடக்கான யாரும் சொல்லி நான் கேட்கவே இல்லை. ஒரு கமெண்ட்ல கூட யாரும் வந்து எனக்கு அன்னைக்கு நானும் லக்ஷ்மி மேடமும் பேசும்போது அந்த ஒரு பத்து நிமிஷம் தான் பேசியிருப்போம். அது அவ்வளோ வாலில் வருது. எனக்கு மாற்றி மாற்றி ஃபோன் வருது. நான் என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியல. எனக்கு திருமாவளவன் சாரை பிடிக்கும்னு நான் சொன்னேன். அது இவ்வளோ இடத்துக்கு போகுது அப்படின்னு தெரியல. அன்னைக்கு நான் அதே கலரில் வேற சேலை கட்டிட்டு போயிருக்கேன், உங்கள் நீல கலர் சட்டையில். மேலே ஏன் படம், கீழே திருமா மில்லியன் கணக்கில் வியூஸ். அப்போ எத்தனை பாப்புலரான ஒரு தலைவர். அந்த பாப்புலாரிட்டி அவருக்கு ஒரு நாளில் கிடைத்ததல்ல. அவரது கடுமையான உழைப்பிற்கும் அவரது கடுமையான கல்வி அறிவிற்கும் அவருடைய கொள்கைக்கும் அவர் வந்து கன்விக்ஷன் சொல்லுவோம் ஒன்று, அந்த மாதிரி அதுலேருந்து மாறாமல் அவர் செல்லக்கூடிய இந்த ஒரு ஒரு தீர்மானமான ஒரு நல்ல தலைவருக்கு இறைவன் அவர் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, பெரியாரே ஒரு காலத்தில் சாமியை கும்பிட்டவர் தான். அவர் சாமியை வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் சில காரணங்கள் இருக்குது. நீங்கள் தந்தை பெரியாரை பற்றிய புத்தகங்களை வாங்கி படிங்க.
இவருக்கு கண்டிப்பாக நூறு வயது தாண்டியும் இவர் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்கிறது. அவர் வாழ்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ப்ரொவைடட் அவர் அவருடைய வேலைகளை தன்னுடைய உடல்நலத்துக்கு பாதிப்பில்லாத அளவிற்கு அவர் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இன்றைக்கி அவர் எப்படி மேடையில் இருக்காருன்னு தெரியல. அவங்க வீட்டில் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தெரியும். இதையே பல கதைகளில் சொல்லுவாங்க. கலைஞர் கருணாநிதி எப்படி போனார், பெரியார் அவருடைய மனைவி இறந்தப்போ எப்படி பொது மீட்டிங்க்கு போனார், எப்படி எல்லாரும் வந்து அன்னைக்கு சாயங்காலமே பொதுக்கூட்டங்கள் கடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாம் கேள்விப்பட்டதெல்லாம் கதை அல்லது பிறர் சொல்ல கேட்ட ஒரு வரலாறு. நேரில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவரை வா உங்களது வாழ்த்துக்கள் அவருக்கு நிச்சயமாக அவருக்கு நீண்ட ஆயுளை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி, குறிப்பாக தலைவர் தொல் திருமா அவர்களுக்கு என்னுடைய மனதார்ந்த நன்றி. வன்னியரசுக்கு நான் ஸ்பெஷலாக சொல்லணும். உங்களை எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.